அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினான்கு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் பதிமூன்று முதல் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பது வரை ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். செவ்வாய் பகவானுடைய மூன்று பார்வைகள் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுக. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்களையும் கன்னி ராசியில் செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஏற்படும் பலன்களையும் முதலில் காணலாம். செவ்வாய் பகவானுடைய காரகத்துவங்கள் பூமி, சகோதரம், இரத்தம், மங்களம். சரியான வயதில் திருமணம் நடக்கணும். சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்கணும். சொத்துக்களில் வில்லங்கம் பிரச்சனை வரக்கூடாதுன்னா சுய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து ஒருவருக்கு வந்து அட்ரஸ் கரெக்டாக இருக்கும், நிலையான இருப்பிடம் இருக்கும். கன்னி ராசியில் செவ்வாய் வந்தால் கடலை வற்றும் என்று சொல்வார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. கன்னி ராசியில் செவ்வாய் அமர்ந்த ஜாதகர்களுக்கு கடல் அளவு பிரச்சனை உண்டாகும் என்று அர்த்தம். காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி. கன்னி ராசியில் செவ்வாய் நின்ற ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேட்டுக்காடு, வானம் பார்த்த பூமி, நிலம் சொத்துக்கள் அமையும். தண்ணீர் வசதி குறைவான நிலம் சொத்து. மலை அடிவாரத்தில் ஃபாரஸ்ட் நிலத்துக்கு அருகில் கன்னியில் செவ்வாய் அமர்ந்திருப்பவர்களுக்கு இவங்க நிலத்துக்கு அருகில் புறம்போக்கு நிலம் இருக்கும். போர் போட்டாலும் கிணறு வெட்டினாலும் தண்ணி வந்து எதிர்பார்த்த மாதிரி வராது. தடப்பாத்தியமும் இவங்களுக்கு சரியாக இருக்காது.
வாய்க்காலில் போகிற மாதிரி, ஓடையில் போகிற மாதிரி சேரும் சகதியுமான தடப்பாத்தியும் இருக்கும். சொத்துக்கள் மூலம் கோர்ட்டு கேஸு வில்லங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா சொத்துக்களில் சொத்து மூலம் கடன் இருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை இருக்காது. திருமண வாழ்க்கையும் சரியாக அமையாது. காலம் கடந்து வயது கடந்து திருமணம் செய்ய வைக்கும். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு பல தோஷங்களை கொடுத்து விடுகிறார். கன்னி ராசியில் நிற்கும் செவ்வாய் அந்த ஜாதகனுக்கு அதிக போராட்டங்களை கொடுத்து விடுகிறார். கோச்சாரத்தில் கன்னிராசியில் செவ்வாய் வரும்போது மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை, பாவக்கிரகங்களுடைய தொடர்பு இல்லை. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் பார்த்திங்கன்னா கேதுவோடு செவ்வாய் இணைந்து ராகு சனி பார்வையில் அமர்ந்திருந்தார். விமான விபத்து, காவல்துறையில் சில பிரச்சனை, அரசியல் கட்சிக்குள் பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கன்னி ராசியில் தனித்த செவ்வாய் அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்யும்போது வீடு கொடுத்தவர் புதன் வந்து மிதுனம், கடகம், சிம்மராசியில் சஞ்சாரம் செய்வார். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பங்காளிகள் பகை வரலாம், சொத்து மூலம் பிரச்சனைகள் வரலாம். அவங்கவுங்க குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு வடகிழக்கு திசையிலும் தென்மேற்கு திசையிலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். மேச ராசி அன்பர்களுக்கு மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து ராகு சனி பார்வையில் செவ்வாய் சஞ்சாரம் செய்தார். பெரிய அளவு நன்மை இல்லை. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், ஒரே தொல்லை தொந்தரவாக இருந்திருக்கும். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் செவ்வாய் வரும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக செய்கின்ற தொழில் ரீதியாக நல்ல வருமானத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் வந்து வேட்டைக்கு தயாராகலாம். பணம் சம்பாதிப்பதற்கு உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு நீங்கள் வந்து இப்போதே வேட்டையாடலாம். கோச்சாரத்தில் ஆறாவது வீட்டில் செவ்வாய் வரும்போது பகை எதிர்ப்புகள் நீங்கும். உங்களை வந்து குடஞ்சிக்கிட்டே இருந்தால் உங்களிடம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொல்லை இருக்காது. ஆறாவது வீட்டில் செவ்வாய் செல்லும்போது எதிரிகள் அவங்களாவே ஒதுங்கிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா உங்களிடம் சமாதானமாகுவார்கள். ஆறாவது வீட்டிலே செவ்வாய் செல்லும்போது ஏராளமான பணம் சம்பாதிக்கலாம்.
மேச ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா காவல்துறை, இராணுவம், மின்சாரம், மருத்துவம், சர்வீஸ் பணியில் இருப்பவர்கள், யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் சந்திக்கலாம். இழந்த பதவி, இழந்த வேலை, இழந்த மதிப்பு மரியாதையை மீண்டு கொண்டு வந்துடலாம். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா இழந்தது மீண்டு கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள் உதவுவார்கள். பெற்றோர்கள் உதவி இருக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல உறவு இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாவது வீட்டில் செவ்வாய் செல்லும்போது உங்களுக்கு வந்து எதிர்பாராத புதிய வசதி வாய்ப்புகள் வரும். வீட்டிற்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து வாங்கி வைக்கலாம். விரோதிகள் வந்து திடீர்னு உங்களுக்கு நண்பர்களாகக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. செவ்வாய் வந்து கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டில் செல்லும்போது மேச ராசி என்பதற்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நல்லா தைரியமாக சுறுசுறுப்பாக அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் செயல்படுவீங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தம் மேச ராசி என்பதற்கு இந்த காலகட்டம் உண்டு. மங்களக்காரகன் செவ்வாய் பகவானுக்கு சுபகிரக பார்வையும் இல்லை, பாவக்கிரக தொடர்பும் இல்லை. தனித்து ஆறாவது வீட்டிலே செல்லும்போது பேரதிர்ஷ்டம் உண்டாகும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மேசராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. சிறுதூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம் சென்று வரலாம். அடிக்கடி கோயிலுக்கு போட்டுடலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேசராசிக்கு கொடுப்பனை உண்டு. அப்பா வழியில் பொருளாதார உதவி கிடைக்கும். பணங்காசு சேமிப்பு உண்டு. நிலம் சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய ஏழாம் பார்வை மேசராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம், நீங்கள் நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பதவி உயர்வுடன் இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். பணங்காசு வந்து தேவையில்லாமல் விரயமாகிட்டு இருந்துச்சு, அந்த விரயங்கள் குறையும். உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வீடு கட்டலாம். வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கலாம்.
சுப செலவு தான். பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது சொத்து சேர்க்கை உண்டு. கன்னிராசியில் செவ்வாய் அமர்ந்து எட்டாம் பார்வையால் மேச ராசியை பார்வை செய்கிறார். ராசி அதிபதி தன் ராசியை பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். யூனிஃபார்ம் சர்வீஸ் வேலையில் இருப்பவர்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயர் எடுக்கலாம். ஜென்ம ராசியை செவ்வாய் பார்வை செய்யும்போது நல்லா புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எடுத்த காரியம் செல்கின்ற காரியங்கள் அனைத்து வெற்றியாகும். உங்கள் கை ஓங்கி நிற்கும். நீங்கள் வந்து வேட்டைக்கு தயாராகலாம். உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு பணங்காசு பொருள் ஈட்டலாம். விவசாயிகள் வந்து புதிய பயிர் பண்ணலாம். ஆடு மாடு கோழி வளர்ப்பு பிராணிகள் அதிக லாபத்தை கொடுக்கும். இயந்திரம், மிஷின், வண்டி வாகனங்கள் மூலம் அதிக லாபங்கள் பார்க்கலாம். எதிர்வரக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள் மேசராசிக்கு ஒரு யோகமான நேரம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் தான் உங்களுக்கு பேர் அதிர்ஷ்ட காலமாக இருக்கும். மேசராசி என்பவர்கள் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.